இந்த கோவில் வடபழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயும் மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்தும் ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம வடபழனி முருகன் கோவில்லேருந்து கூட இந்த கோவிலுக்கு நடந்தே வர முடியும். ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். இந்த கோவிலில் வழிபட்ட முனிவர்கள் பார்த்தீங்கன்னா வியாக்கிரபாதர், அதே மாதிரி கார்கோடகன், பதஞ்சலி போன்ற முனிவர்கள் இங்கே வழிபட்டு அருள் பெற்றிருக்காங்க. மிகவும் பழமையான இந்த வேங்கீஸ்வரர் திருக்கோவிலை நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. பல்லவ மன்னர்களும் சோழ மன்னர்களும் திருப்பணி செய்த கோவில் இது. இந்த கோவிலுடைய கருவறை கஜபிருஷ்ட வடிவில் அமைச்சிருக்கு. இக்கோவிலின் கருவறை கொடிமரத்தையும் நந்தி மண்டபத்தையும் விட சற்று கீழாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உள்ள நுழைந்த உடனேயே வலது புறத்தில் அம்பாளுக்கு தனி சன்னதி ஒரு கோவில் மாதிரி அமைச்சிருக்காங்க. இக்கோவிலின் பெருமானின் பெயர் திருவேங்கீஸ்வரர், அம்பாளுடைய பெயர் சாந்தநாயகி. பார்க்கறதுக்கு அம்பாள் சாந்த ஸ்வரூபமாக அழகாக நின்ற கோலத்தில் நமக்கு காட்சியளிக்கிறாங்க. இங்குள்ள மூலவர் வியாக்கிரபாதரால்.